Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட இப்போது சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ஃபோட்டோஸ் எல்லாம் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸில் நம்ம ஏகேவோட லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. அடுத்த படத்தில் இந்த லுக்காக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகேவோட ஒரு கார் ஸ்டில் ஒன்று பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த ஸ்டில்லு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான காரு, ஒரு வெறித்தனமான லிமிடெட் எடிஷன் காரு. கார் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. ஸோ நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு ட்ரீமில் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காரை பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லெவலில் இருக்க கார் இது. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஏகே அயர்டோன் சேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா ஒன் ரேசர், அவர் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஒன் ரேஸில் வந்து இறந்துட்டாரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாச்சுக்கு வந்து பயங்கரமாக வந்து மரியாதை செலுத்தி அந்த சிலையோட காலெல்லாம் பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்டிங் ஆகிட்டு நிலைமையில. ஸோ அவரோட எடிஷன் கார், அதாவது பார்த்தீங்கன்னா மெக்லன் சென்னா அப்படின்ற ஒரு கார் இது. இந்த காரோட விலை பார்த்தீங்கன்னா 15 கோடி வருது. இந்த வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா அது 500 பேர்ட்ட மட்டும் தான் இந்த கார் இருக்கு அப்புறமே சொல்லப்படுது. இந்த காரை பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்காரு. ஸோ அந்த கார் முன்னாடி நின்று ஏகே ஒரு பயங்கரமான போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ வெறித்தனமாக இருக்குது கைஸ். அந்த ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் எடிஷன் கார். கார் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான லுக்கில் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அயர்டோன் சேனா அவரோட ஒரு மெமரி, அவரோட மெமரியை பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணுற அளவுக்கு தான் இந்த காரை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவரோட எடிஷன் இது. அவர் பார்த்தீங்கன்னா 1994இல் இத்தாலியில் நடந்த ஒரு ரேஸில் பார்த்தீங்கன்னா உயிரிழந்துட்டார். உயிரிழக்கும் போது அவருக்கு 34 வயசு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த world championship, formula one world சாம்பியன்ஷிப்பில் 3 டைம் கோப்பை அடித்தவர். 3 டைம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடித்தவர். அவரோட நினைவாக பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா அயர்டோன் சேனா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே கார் ரேஸ் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தது உண்மையான விஷயம் தான். அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த எடிஷன் காரை வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ஏகேக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு ட்ரீமில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரை வாங்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காரை வாங்கி அதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோவில் நின்று பயங்கரமாக வந்து ஃபோட்டோ போஸ் எல்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.